இப்போதான் செப்டம்பர் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கிடையில இங்கே பாருங்க, ஜூலை மாதம் ரெண்டு ரெண்டு நாளில் பசங்களுக்கு லீவ். நம்முடைய டீச்சர் மேருக்கு வந்து நன்றி தெரி நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒரு gift கொடுக்கணும். அது என்ன gift, எங்கே வேண்டினது என்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு பேருக்கு வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸ் வந்து பத்து வருஷ வித்தியாசம். பத்து வருஷ கேப்பில் வந்து என்னுடைய மூத்த மகனை ஞாபகம் வச்சிருக்கிறான்டேக்க என் மகன் எப்படி இருந்திருப்பார், இப்படி உன்னை ரிப்போர்ட் எடுக்க சொல்லி வந்திருக்காங்க. இவர் வந்து இரவு போல படுக்கைக்கு தான் சொன்னான், ஓகேவா? இரவு போல அழலன்னு அழகிறேன். இந்த டீச்சர் மேலால தான் நம்மளுடைய பசங்கள் வந்து இன்றைக்கு அவங்களோட அறிவு திறமையை வளர்க்குறாங்க. நாங்கள் ஈஸியாக சொல்லிவிட, பேரண்ட்ஸ் வந்து காசு கட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். பாருங்க, இது ஒரு பேக், சரியா? இந்த பேக் வந்து எவ்வளோ, இது பேனா, ஓகேவா? இந்த பே ஹலோ மக்களே, வணக்கம். கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஸ்கூல் லீவு வந்துட்டு இப்போதான் செப்டம்பர் வந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கிடையில இங்கே பாருங்க, ஜூலை மாதம் ரெண்டு ரெண்டு நாளில் பசங்களுக்கு லீவு. இங்கே ஃப்ரான்ஸில் லீவுண்டா பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒன்றரை மாதத்துக்கு ஒருக்கா லீவ் வர்றது. ஆனால் இந்த பெரிய லீவுன்றது வந்து ரெண்டு மாதம். இனி அடுத்த செப்டம்பர் தான் இவங்களுக்கு வந்து ஸ்கூல். ஆனால் இந்த ரெண்டு மாதம் நாங்கள் எப்படித்தான் இவங்களை தாக்காட்ட போகிறோம்ன்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஆனாலும் அதை தாண்டி இப்போ வந்து இந்த பத்து மாதமும் நம்மளுடைய டீச்சர் மேம், நம்மளுடைய பசங்கள்ட்ட டீச்சர் மேம் இப்படித்தான் தாக்காட்டினாங்களோ தெரியல. ஏன்னா நாங்கள் ஒரு பசங்க பசங்களை தாக்காட்டுறதே இப்படி வந்து ஃபீல் பண்ண ஒன்று ரெண்டு பேரை, சரியா? ஆனால் அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபது கிளாஸுக்குள்ள இருபது பேர் இருப்பாங்க, சில கிளாஸுக்கு இருபத்தஞ்சு முப்பதுன்னு இருக்க எப்படித்தான் வந்து அவங்கள வந்து சமாளிச்சாங்களோ தெரியல. ஸோ அப்படிப்பட்ட டீச்சர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக வந்து ஏதாவது ஒரு gift கொடுக்கணும், ஓகேவா? இங்கே வந்து எல்லாரும் கொடுக்குறாங்களான்னு தெரியலை, பட் வந்து ஒரு சம்பிரதாயம் இருக்குது, வந்து வருஷ கடைசியில் வந்து கூடுதலாக எல்லாரும் gift கொடுப்பாங்க அவாக்கு நன்றி தெரிவிக்கிற விதத்தில், அவைக்கு டீச்சருக்கோ மாஸ்டருக்கோ நன்றி தெரிவிக்கிற விதத்தில். ஸோ முக்கியமாக எனக்கு வந்து என்னத்துக்காண்டி நம்முடைய டீச்சர் மேருக்கு வந்து நன்றி தெரி நன்றி தெரிவிக்கிற விதமாக ஒரு gift கொடுக்கணும். அது என்ன gift, எங்கே வேண்டினது என்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு இந்த பசங்க டீச்சர் மேருக்கு உண்மையாகவே ஒரு பெரிய சல்யூட். ஏன்னு பார்த்தீங்களா என்றால், எனக்கு ரெண்டு பசங்களே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பசங்களுக்கு வீட்டை வச்சு தாக்காட்டுறதை தாண்டி அவங்களை படிப்பிச்சு கொடுக்குறண்டாலே உண்மையாக எனக்கு டென்ஷன் தான் ஏறும். ஒன்றுக்கு விளங்கப்படுத்துறதுல இருந்து அது படிப்பிக்க அங்கே பார்க்கும் இங்கே பார்க்கும் மேலே பார்க்கும், அது வேணும், பிப்பி வருது, டாய்லெட் வருது, அது வருதுன்ட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ என்னுடைய ரெண்டாவது பையனை பார்த்தீங்கன்னா சேப்பே சேப்பேன்னா இங்கே வந்து ஃபர்ஸ்ட் இயர், ஓகேவா? முதலாம் வகுப்புன்ட்டு முதலாம் வகுப்பு.
அவருக்கு இந்த மூத்த மகனுக்கு வந்த டீச்சர் தான், அதாவது முதலாம் வகுப்புல வந்த டீச்சர் தான் அவருக்கும் இந்த வருஷம் வந்திருக்குது. ஓகேவா? அப்ப அவங்களுக்கு பாருங்க, ரெண்டு பேருக்கும் வந்து ஏஜ் டிஃபரன்ஸ் வந்து பத்து வருஷ வித்தியாசம். பத்து வருஷ கேப்ல வந்து என்னுடைய மூத்த மகனை ஞாபகம் வச்சிருக்கிறான்டேக்க என் மகன் எப்படி இருந்திருப்பார், அதுக்கு அவர் குழப்படி செய்யல. அந்த மூத்த மகன் வந்து என்ன செய்யறாருன்னா, அவர் ஒருக்கா பேச கதைச்சு அவருக்கு வெறுட்டு வெறுட்டுல அப்படியே அவன் நல்ல பிள்ளையா இருந்தபடியா அவாக்கு சஞ்சயில நல்ல ஒரு விருப்பம், நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு. ஓகேவா? ஆனா அதோட ஒப்போசிட்டா தான் இந்த ரெண்டாவது வந்திருக்கு. ஏனெண்டா இப்ப இப்ப கிட்டடியில என்ன, இப்போ போன கிழமை வந்து எனக்கு ஒரு மெயில் வந்துச்சு, இப்படி ஓ இப்படி உங்களோட மகனை பற்றி கதைக்கணும், அடுத்தது ரிப்போர்ட்டும் நீங்கள் ஒரு வாங்கணும். ஓகேவா? அப்போ நான் வந்து இவர்கிட்ட சொன்னேன், ரெண்டாவதுகிட்ட சொன்னேன், இப்படி உனக்கு ரிப்போர்ட் எடுக்க சொல்லி வந்திருக்காங்க. இவர் வந்து இரவு போல் படுக்கைக்கு தான் சொன்னான். ஓகேவா? இரவு போல் அழலன்னு அழகிறேன். எனக்கு ஒன்று மாப்பிள்ளைங்கள் என்னத்துக்கு அவன் படிக்கலையோ, அதுக்காகத்தான் அழுகுறான். என்னோட ஆண்டு கேட்க, இல்லையம்மா நான் கூட கதைச்சிட்டேன், நான் நல்லா அதுதான் டீச்சர் அது உனக்கு சொல்லுவான், நான் உனக்கு கேட்கனே சொல்கிறேன், அது எனக்கு பனிஷ்மெண்ட் தராது. அப்போ நான் சொன்னேன், எதுக்கு டீச்சர்கிட்ட போய் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டோம். அங்கே போனால் டீச்சர் வந்து அப்போ நானும் இன்னும் ரிப்போர்ட்டை பற்றி என்ன சொல்கிறேன், படிச்சிருக்கிறானா என்ன என்னன்னு யோசிச்சிருக்க டீச்சர் சொன்னது என்னன்னு பார்த்தா, எட்டரைக்கு தொடங்கினாண்டா பின்னர நாலரை வரைக்கும் நான் ஸ்டொப்பாக கதைச்சொண்டு இருப்பான. இவன் கதைக்கிறதால மெயினாக வந்து அவன் கதைக்க வேணாண்டாலும் கதைப்பான். அவன் என்ன சொல்கிறான்னு தெரியும், அவாவே சொல்கிறான் வந்து இவனுக்கு அவ்வளோத்துக்கு சொல்கிறதுக்கு இவ்வளோ நியூஸ் இருக்குதான்னு கம்ப்ளைண்ட் வர. அப்போ அவன் சொன்னான் வந்து இப்படி எனக்கு மூத்த பையனும் வந்து உங்கள் இந்த உங்களோட மூத்த பையனும் வந்து என்னட்டு தான் படித்தவர், ஆனால் ஒரே ஒருக்க கதைச்சவர், நீங்கள் வெருட்டின வெருட்டில் அதுலேருந்து அவன் கதைக்காமல் வடிவா ஒழுங்காக படித்து இருந்தவன். ஆனால் இவர் அப்படி இல்லை, அவனுக்கு அவனுக்கு ஒப்போசிட்டாக இருக்கிறான், என்ன வச்சு செய்கிறது தெரியல. அடுத்த கிளாஸ் ரெண்டாம் வகுப்புக்கு போக போகிறார், இப்போவே இவர் வந்து இறங்கி வரணும், இல்லாட்டி சரிப்பட்டு வராண்டு. அப்போ நான் இவரை பார்க்க டீச்சருக்கு வந்து இன்னும் ஒரு இது இருக்குது, என்ன நான் நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பேரண்ட்டு டீச்சர் நினச்சி போல இருக்குது, ஸ்ட்ரிக்டானு எனக்கு தெரியலை. அப்போ இவர்கிட்ட இவர் வந்து முழுசி அழுகுற மாதிரி முகமெல்லாம் வந்துட்டு சரியா. அப்போ இவர்கிட்ட சொன்னேன் வந்து இன்டேலேருந்து டீச்சருக்கு முன்னால் நான் சொன்னேன், இன்டேலேருந்து நீ வந்து ஏதாவது ஒரு வார்த்தை கூட மூச்சு விட்டால் கூட வீட்டில் நடக்கிற என்னன்ட்டு தெரியும் தானேன்ட்டு. அதுலேருந்து கதைக்காம விட்டுட்டாருன்னு தான் டீச்சர் சொன்னோம். இது வரைக்கும் கதைக்கல. ஓகேவா? நான் ஏன் இது சொல்கிறேன்டா, எட்டரைலேருந்து நாலரை வரைக்கும் வந்து ஒரு பிள்ளை நான் ஸ்டாப்பாக கதைக்கணும். டீச்சர் எத்தனை இருக்கா வாய மூடு வாய மூடுன்னு சொல்லியிருப்பா. ஏன்டா படிப்பிச்சு கொடுக்கணும், மற்ற பிள்ளைங்களை பார்க்கணும், மற்ற பிள்ளைங்களும் இதே மாதிரி எத்தனை கதைச்சிச்சோ தெரியல. அப்போ அவங்களெல்லாம் வந்து என்ன சொல்கிறது இல்லை, ஏன்னா எங்களுக்கு சும்மா இரவுல வந்து ஒரு படுக்கைக்கு அலட்டினாலும் நித்திர இல்லாமல் எவ்வளோ டென்ஷன் வரும். எட்டு கிட்டத்தட்ட ஏழு மணித்தியாலம் வந்து இந்த பையன் வந்து காய்ச்சோண்டு இருக்கான்னைக்கு உண்மையாகவே எனக்கு அந்த டீச்சரை பார்க்க பாவமாக இருந்துச்சு. மற்றவங்களா டென்ஷனில் இந்த இதெல்லாம் எழுதி மூ எல்லாம் மோண்ட கை கொப்பியில் எழுதி எல்லாம் கொடுத்து விடுவாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படியே பொறுமையாக இருந்து எழுதி கொடுக்கவும் இல்லை. இப்போ நான் என்னத்தை சொல்கிறேன்னா, நம்முடைய டீச்சர் மேருக்கு உண்மையாகவே வந்து இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளோ பேரை வந்து உருவாக்குறாங்க, ஓகேவா? அவங்களுக்கு வந்து ஒரு கிஃப்டில் வந்து எங்களால் நன்றி தெரிவிக்க முடியாது. ஏன்னா டீச்சர் வேலைன்றது வந்து மாதா பிதா குரு தெய்வம், தெய்வம் கூட குருவுக்கு பிறகு தான் வருவாங்க. ஸோ ஒரு என்னதான் பேரண்ட்ஸ் வந்து பசங்களை பெற்று எடுத்தாலும் அவங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் பேரண்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுக்குது. ஆனால் அவங்க வாசிக்கிறது வாசிக்கிறது எழுதுறது இந்த உலகம் அறிகிறதெல்லாம் வந்து டீச்சர் மாதிரி தான். ஏன்னா ஒவ்வொரு ஒரு கிளாஸுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கொம்பெத்தன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஒரு கிளாஸ் ஏறிக்க வந்து அப்போக்கு தான் ஒவ்வொரு ஒரு அறிவுகள் வந்து ஏறுது, ஒவ்வொரு ஒரு மதிப்புகள், அந்த ஒவ்வொரு ஒரு பாடங்கள் வந்து படிப்பாங்க, ஓகேவா? அப்போ அப்படி ஒவ்வொரு ஒரு இதுகள் வந்து லெவலுக்கு போய்க்க அந்த ஒவ்வொரு ஒரு டீச்சர் ஏண்டா ஒவ்வொரு கிளாஸை விட்டு ஒவ்வொரு கிளாஸுக்கு ஒவ்வொரு ஒரு டீச்சர் வருவாங்க. அப்போ நிறைய டீச்சர் மேலே வந்து அந்த டீச்சர் மேலால தான் நம்மளுடைய பசங்கள் வந்து இன்றைக்கு அவங்களோட அறிவு திறமையை வளர்க்குறாங்க. நாங்கள் ஈஸியாக சொல்லிடலாம், பேரண்ட்ஸ் வந்து காசு கட்டி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கோ இல்லை நார்மல் ஸ்கூலுக்கோ ட்ரெஸ் வண்டி கொடுக்குறோம், அது வண்டி கொடுக்குறோம், படிக்க வச்சுட்டாங்களான்னு என்ன தான் நாங்கள் சொன்னாலும் டீச்சர் மாதிரி இல்லாட்டி நம்முடைய பசங்கள் நாம கூட இந்த நிலைக்கு நிற்க மாட்டோம். ஏனென்றால் ஒரு நான் சொல்லு, அட என்னுடைய பையன் டாக்டர், நான் சொல்லலாம், அட நான் வந்து பெரிய அக்கௌண்டர், நான் பெரிய அந்த வேலை செய்கிறேன். ஆனால் என்னதான் சொன்னாலும் நம்முடைய டீச்சர் மாதிரி எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தை நாங்கள் வந்து இதில் வைக்க தானே அதை வந்து நாங்கள் மதித்து படித்து அதை உருவாக்கிக்க தான் வந்து திறமையை வளர்க்க தான் வந்து நாங்கள் இந்த நிலைமைக்கு நிற்கிறோம். அதே மாதிரி தான் நம்முடைய பசங்கள் இன்றைக்கு டாக்டர் ஆகிறாங்க, இன்ஜினியர் ஆகிறாங்கன்றாலும் என்னதான் நாங்கள் காசு கொடுத்து செலவழிச்சாலும் டீச்சர்ஸ் மேரால தான் அவங்க இந்த நிலைமைக்கு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட டீச்சர் மேருக்கு வந்து எப்போவுமே மதிப்பு கொடுக்கணும், எப்போவே நாங்கள் நன்றி கடனாக இருக்கணும். எனக்கு வந்து இந்த விஷயத்தில் நான் எப்போவுமே என்னுடைய ரெண்டு பசங்களும் சொல்கிறது, டீச்சர் மேரன்றது பெரிய நீ என்ன செய்கிற உன்னோட படிப்புன்றது வந்து டிப்ளோமன்றது வந்து பக் பிளிசங் பெரிய டாக்டரா பட்டமோ பெரிய டாக்டர் இன்ஜினியரோ இல்லாட்டி இப்போ பக் பிளிசங்கன்னா இங்கே வந்து டிகிரி அஞ்சு வருஷம் டிகிரி ஆறு வருஷம் டிகிரி எடுத்ததுலேயோ இல்லை. பெரியாக்களை நீ எப்படி மதிக்கிற, பொ பொண்ணுங்களை எப்படி மதிக்கிற, பெரியாக்களை தாண்டி எல்லாரையும் பொதுவாக, ஆனால் மெயினாக வந்து பெரியாக்களை எப்படி மதிக்கிற, பொண்ணுங்களை எப்படி மதிக்கிற, அண்ட் டீச்சர்ஸ் மேலே எப்படி மதிப்பு கொடுக்குற, அதில் தான் உன்னுடைய படிப்பு இருக்குது. ஆனால் நீ பெரிய இன்ஜினியர் டாக்டர் அதில் உன் படிப்பே இல்லை. என்ன பொறுத்த எஜுகேஷன்ன்றது வந்து நாங்கள் மற்றவங்களோட எப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோம்ன்றதான் படிப்பு இருக்குது, ஓகேவா? என்னத்தான் படித்தாலும் ஒருத்தங்களோட நாங்கள் ஒரு ஒரு இடத்துல எப்படி நாங்கள் நடந்து கொள்கிறோம், எப்படி நாங்கள் ஒருத்தங்களை மதிக்கிறோம்ன்றதான் நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய வளர்ப்பு இருக்கிறது, ஓகேவா? ஸோ அந்த விஷயத்தில் வந்து நான் இவங்களுக்கு எப்பவுமே சொல்கிறது வந்து நீங்கள் பெரியாக்களை மதித்து நடக்கணும், டீச்சர் மேத்ஸாக முக்கியமாக அவங்கெல்லாம் உங்களுக்கு எங்களுக்கு பிறகு உங்களை வந்து கற்றுக் கொடுத்த தெய்வம். ஓகேவா? கடவுளுக்கு முதல் அவங்கள எப்போவுமே வந்து நீங்கள் கடவுளாக தான் பார்க்கணும். ஏன்னா எனக்கு இப்போ என்னுடைய மூத்த பையன் வந்து ஒரு க கிளாஸுக்கு ஒரு கதைச்சு ஜோக் விட்டவர் என்ன கூப்பிடிக்க நான் போய் அவர் மாஸ்டருக்கு நான் சொன்னதுதான். நான் என்ற பையங்களுக்கு சொல்லி பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறது மாதா பிதா குரு தெய்வம். எங்கட ஊர்ல எல்லாம் இப்படித்தான் சொல்லி தரோம். ஃப்ரான்ஸில் என்ன மாதிரியோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஊரில் வந்து நான் ஊரில் நான் வந்து நான் நினைக்கிறேன் முதலாம் வகுப்பு மட்டும்தான் நான் அங்கே படித்தேன் நான். சரியா? முதலாம் வகுப்பு தான் நான் அங்கே படித்தேன். ஆனால் நான் முதலாம் வகுப்பு படித்தாலும் இன்றைக்கு நான் நல்லா தமிழ் கதைக்கிறேன், நல்லா தமிழ் எழுதுறேன்டா அதுக்கு காரணம் அந்த முதலாம் வகுப்புல வரைக்கும் எனக்கு படிச்சு தந்த டீச்சர் ஆள் தான். ஓகேவா? அவங்க எங்களுக்கு வந்து என் என்னென்னா இப்போ நான் வந்து இந்த பசங்களுக்கு எல்லாம் வந்து படிப்பிச்சு கொடுக்க உண்மையாக எனக்கு செம்ம டென்ஷன் வரும். சும்மா எனக்கு வந்து அந்த பொ பொறுமை பத்தாது. ஓகேவா? பொறுமையாக இருந்து சொல்லிக் கொடுக்குறேன்னா எனக்கு சரிப்பட்டு வராது. எனக்கு உடனே அவங்களுக்கு விளங்கணும், உடனே செய்யணும். எனக்கு அங்கால பார்க்குறது இங்கால பார்க்குற டொய்லெட்டுக்கு போகிறேன் சொல்கிற எல்லாம் வந்து எனக்கு சரிப்பட்டு வராது. சொல்லி கொடுத்தேன்னா உடனே செய்யணும், இல்லாட்டி என்ன செய்யணும் எனக்கு தெரியும். அளவு போட்டு அவங்களுக்கு நல்லா இதாண்டிடுவேன். ஸோ அதனாலேயே வந்து டீச்சர்னா இவ்வளோ பொறுமை. என்ன என்னை பொறுத்தவரை ஆமையோட ஆமை பொறுமைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆமையோட டீச்சர்ஸ் மாதிரி தான் உண்மையாக ஒரு பொறுமைக்கு என்று கொடுக்கலாம். ஒவ்வொரு பிள்ளைகளை வச்சு இப்படி பொறுமையாக ஒவ்வொன்று ஒன்றா சொல்லி கொடுத்து அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறத விட டீச்சர்ஸ் என்ன இந்த சஞ்சயெல்லாம் சொல்லும்போது அம்மா நீங்கள் சொல்கிறது தரத்தை விட டீச்சர் சொல்லி தர்றதான் எனக்கு மண்டை கேறுதாரு. ஏன்னா அவ்வளோத்துக்கு அவங்க சொல்லி கொடுக்குற ஒரு விதம் இருக்குது. அவங்க அதுக்கு அவங்களுக்கு கை வந்த கலை என்ன அதுக்கண்டே அவங்க பிறந்தவங்க, அதுக்கண்டே பிறந்தவங்க கை வந்த கலை. ஸோ அவங்க சொல்லி கொடுக்க அவங்களுக்கு ஏறுது. அண்ட் ஸோ அதனால் எனக்கு வந்து என்னுடைய பசங்களுக்கு இது வரைக்கும் நான் விலை கூடின கிஃப்ட்டு தான் கொடுக்கணும் வண்டி இல்லை. சரியா? அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டுன்றாலும் அவங்கள்ட்ட மனசு தொடுற மாதிரி கொடுத்தா சரியாண்டு. நான் முதல் பையனுக்கெல்லாம் நான் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன். அடுத்து அவங்க கையால் ட்ராயிங் பண்ணியெல்லாம் கொடுத்துருக்கேன். அப்படி இருக்க இந்த வருஷம் வந்து இப்போ சின்னவருக்கு வந்து அவர் வந்து கிஃப்ட் கொடுக்க போகிறேன்னு சொன்னார். ஸோ அதுக்காக என்ன கிஃப்ட் வேண்டி இருக்கிறன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வந்து கிஃப்ட் நான் வந்து கூடுதலாக இங்கே டீச்சர்ஸ் மாதிரி கிஃப்ட்டுன்னுட்டு இப்போவே எல்லா கடையிலையும் போட்டிருப்பாங்க. சரி, ஆனால் கூடுதலாக அக்ஸியும் அடுத்து ஹெமாண்டு அங்கெல்லாம் வந்து நாங்கள் குட்டி குட்டி ச விலைக்கு குறைய விலைக்கு குட்டி குட்டி சாமான்கள் க்யூட்டான சாமான்கள் வேண்டலாம். இந்த ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹேமா ஹெச்இஎம்ஏ என்ற கடை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா க்யூட்டான சாமான்கள் இருக்குது. ஸோ அங்கே தான் நான் வேண்டினான். இங்கே பாருங்க, இது ஒரு பேக். சரியா? இந்த பேக் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா ஐம்பது சென்ட். பாருங்க, இது பேரும் போட்டு இது வந்து கிஃப்ட் வைக்கிறது பேக். ஓகேவா? இந்த பேக்குக்கு என்ன வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பேனா இங்கே பாருங்க, இந்த கடை தான். இந்த ஹேமாண்டு தெரியுதா? இந்த ஹேமாண்டு இந்த கடை தான். இது பேனா. ஓகேவா?
இந்த பேனா பாருங்க, நல்லா அழகாக இருக்குல்ல, இது உண்டு. அப்புறமா வந்து இங்கே பாருங்க, இது நல்ல அழகான ஒரு கிளாஸ். இங்கே உள்ளுக்குள்ளே பாருங்க, உள்ளுக்குள்ளே இங்கே ஒரு பொம்மை பொம்மை ஒரு பொம்மை வந்து நிற்கிற மாதிரி இப்படி ஒரு க்யூட்டான கிளாஸ். அப்புறமா பாருங்க, இங்கே முழுகுவத்தி வைக்கிறது. ஏன்னா இந்த முழுகுவத்தி வைக்கிறது இங்கே வந்து ஒரு எல்லாரும் கொடுப்பாங்க, ஏன்னா கூடுதலாக அவங்களுக்கு இது விருப்பமாக இருக்குது. ஸோ அது உண்டு. அப்புறமா வந்து இப்போ வந்து ஃப்ரான்ஸில் என்னவோ தெரியலை, என்ன அதிசயமோ தெரியலை, இந்த வருஷம் சும்மா வைக்க ஜூன் மாதமே வைக்க வந்துட்டு. ஸோ வைக்கின்றபடியாக அவங்களுக்கு வந்து இங்கே பாருங்க ஒரு விசிறி விசிறியும் ஒன்று வேண்டினது. ஓகேவா? அப்புறமா இது வந்து எம்பளப்பு. அதுக்குள்ள பாருங்க ஒரு காட்டு thank you உண்டு, ஒரு காட்டு இங்கே எம்பளப்பு தான். இது வந்து thank you உண்டு. அண்ட் உள்ளுக்குள்ள பாருங்க இங்கே thank you very much இருக்கு. இதில் நாங்கள் வந்து எழுதலாம். ஸோ டீச்சரை பற்றி டீச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறமா ஒரு காட்டு மரத்தில் வைக்கணுமன்றதுக்காக இந்த காட்டு. அடுத்தது பார்த்தீங்களா இங்கே இது இது வந்து ஒரு முழுதுரி வைக்கிற ஒரு இதுதான். ஓகேவா? இது வந்து நான் இது சைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தது. ஓகேவா? இது இங்கே பாருங்க பேக்குன்னு தந்துருக்குறாங்க, நல்லா க்யூட்டாக இருக்குது. இது இதுக்குள்ள. அண்ட் இதுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே இது இது அந்த கதவு பேக் பண்ணுற இது. இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு யூரோ. இந்த எனக்கு இது பேக் பண்ணி கொடுக்குற சரியான விருப்பம். ஸோ இப்போ பேக்கிங் பண்ணுவோம் வாங்க. கிஃப்ட் ரெடி. இங்கே பாருங்க, இப்போ நாம் இந்த பேக்குக்கு இங்கே பாருங்க, இந்த பேக்குக்கு வைப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இதை வைப்போம். ஓகே, அப்புறமா இது சைட்டில், அப்புறமா இது இது அண்ட் இதோட வந்து இந்த எம்பளப்பும் இந்த காட்டும் வைப்போம். இந்த காட்டில் பாருங்க சின்ன ஒரு மெசேஜ் எழுதி இருக்குது. Maîtresse, merci merci d'avoir guidé mon apprentissage avec patience et dévouement. அதாவது வந்து டீச்சர் நன்றி, என்னை வந்து கைட் பண்ணதுக்கு, படிப்புலையும் சரி பொறுமையாக இருந்து கைட் பண்ணதுக்கு. And un immense merci pour, pour tout ce que vous avez semé cette année, savoir, confiance, éclat de rire. அதாவது பெரிய பெரிய நன்றி இந்த வருஷம் நீங்கள் விதைத்த விதைக்கு, அதாவது நம்பிக்கை, அடுத்தது படிப்பு, சவ்வார் Savoir knowledge and éclat de rire, அதாவது வந்து சிரிப்பு சந்தோஷங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி என்று சொல்லி போட்டுட்டு இதையும் வச்சு என்னை கொண்டு போய் கிஃப்ட்டு இந்த ஹெம்பலப்பும் இதுக்குள்ள வச்சு விட்டா பாருங்க. இப்போ வந்து கட்ட வேண்டியதுதான். கிஃப்ட்டு ரெடி ஆயிட்டுது. ஸோ டீச்சருக்கு கிஃப்ட்டு ரெடி ஆயிட்டுது. ஸோ அதான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ சாமானம் பண்ணி கொடுக்க வேணும் மட்டும் இல்லை, ஒரு குட்டி கிஃப்ட்டு நீங்கள் கையால் செய்த கிஃப்ட்டும் கொடுக்கலாம். அடுத்தது வந்து சும்மா ஒரு ஹீரோக்கும் கிஃப்ட் கொடுக்கலாம், எழுத்தாலையும் கொடுக்கலாம். இப்போ இந்த மூத்த பையனெல்லாம் வந்து முந்தி அவர் என்னென்ன ட்ராயிங் பண்ணி கொடுப்பார், எழுத்து எழுதி கொடுப்பார். எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, அவர் அஞ்சாம் வகுப்பு படிக்க அவருக்கு ரெண்டு ரெண்டு டீச்சர் இருந்தாங்க, ஜங்ஸ் டீச்சர் தான். ஸோ அவங்கள அந்த ஸ்கூலை விட்டே போய்க்க அண்ட் இவரும் அந்த கடைசி வருஷம் மண்டபடியாக அவர் எழுதி கொடுத்தது வந்து உன் உங்களால் நான் படித்தேன், வளர்ந்தேன், அறிவை வளர்த்தேன் என்று நான் மறக்க மாட்டேன்னு அவர் எழுதி கொடுத்தது. ஸோ வாழ்க்கை அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து அந்த டீச்சர் உண்மையாகவே அதை பார்த்துட்டு அழுகையே வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க என்னை கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த இது வந்து எப்போவுமே தான் வச்சுருப்பாங்களேன்ட்டு. ஸோ அதான் டீச்சர் மேரிட் வந்து கிஃப்ட்ன்ற வந்து ஏன்னா நான் வந்து இங்கே ஃப்ரான்ஸில் வந்து நிறைய ரெசோ சோசியோவில் பார்த்து நான் நிறைய பேர் வந்து சொன்னாங்க, என்னத்துக்கு கிஃப்ட் எல்லாம் டீச்சர் மேரேஜ் கொடுக்கணும், அவங்களே ஏற்கனவே காசு எடுக்கிறாங்களான்னு. எல்லாரும் காசு எடுக்கிறதாங்க, ஆனால் இது வந்து ஒரு சந்தோஷத்துக்கு தான். இப்போ கொடுக்கணும் மட்டும் கட்டாயம் இல்லை, அவங்க கொடுக்க சொல்லி கேட்கவும் இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு நன்றி தெரிவிக்கிற விதமாக டீச்சருக்கு எங்களோட பசங்களை வந்து விழாத்துக்கு அவங்க வந்து ஒரு படிப்பண்டி விதையை விதைத்து அவங்கள விழாத்துக்கு உருவாக்கி கொண்டு வர்றவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நன்றி தெரிவிக்கணுமென்ற விதத்தில் தான் நான் செய்கிறேன். ஸோ அந்த கிஃப்ட் வந்து நூறு யூரோ இருக்கணும் இல்லை, ஒரு யூரோ கிஃப்ட்ன்றாலும் வந்து அவங்களோட மன திருப்திக்கு கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் முக்கியம் வந்து எனக்கு பட்டுச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த பையனுக்கு மூலமாக நாங்கள் இந்த கிஃப்ட்டு கொடுக்க போகிறோம். ஒரு சின்ன கிஃப்ட்டு பார்த்தாது, ஆனாலும் அது நம்மளுடைய மன திருப்திக்காண்டி இந்த கிஃப்ட்டு நாங்கள் கொடுப்போம். ஸோ மக்களே, நீங்களும் விரும்பினா இந்த கிஃப்ட்டை நீங்கள் வந்து கொடுக்கலாம். இது கட்டாயம் இல்லை, பட் இது வந்து ஒரு சந்தோஷம். நீங்களும் வந்து உங்களோட பசங்களுக்கு இந்த கிஃப்ட்டில் ஏதாவது ஒரு வார்த்தையாலேயோ ட்ராயிங் எல்லாம் செய்து டீச்சர் மாதிரி கிஃப்ட் கொடுக்குறீங்களான்றதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பயணிங்கள். டாடா, பாபா.